சட்டத்திட்டங்களை ஒரு சூறாவாக இருக்கின்றது. அதில் முஸ்லிம்களுக்கு தேவையான முக்கியமான சட்டத்திட்டங்கள் என்ற அடிப்படையிலே விபச்சாரம் சம்பந்தமான தண்டனை, அதே போன்று விபச்சாரத்தை விபச்சாரம் செய்வதாக ஒருவர் ஒருவர் மீது அவதூறு கூறினால் அதற்குரிய தண்டனை, அதே போன்று ஒரு லிஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு கணவன் மனைவி ஒரு தவறான தவறிலை காண்கின்ற போது அதற்கென்று உரிய உரிய அந்த தனி சட்டமாகிய அந்த லிஆன் அதனுடைய சட்டத்தை பார்த்தோம். அதன் அடுத்தபடியாக அதன் அதற்கு அடுத்தபடியாக ஹாதிசத்துல் இஃப்க் என்று சொல்லக்கூடிய அவதூறுடைய சம்பவம் என்று சொல்லப்படுகின்ற ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மீது அவதூறு கூறப்பட்ட அந்த நிகழ்வோடு தொடர்புடைய வசனங்களை நாங்கள் பார்த்தோம். எனவே அதிலே அல்லாஹு தஆலா இந்த அவதூறு என்பது எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு குற்றம் என்பதை இந்த சூறாவுடைய ஆரம்பத்திலே அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு விட்டான். இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி வல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத் சும்ம லம் யஅது பிஅர்பஅத்தி ஷுஹதா ஃபஜ்லிதுஹும் ஸமானீன ஜல்தா வலா தக்பலு லஹும் ஷஹாதத. ஒரு பத்தினித்தனமான ஒரு பெண்ணை அவதூறு பெண்ணுக்கு அவதூறு சொல்கின்றார்களோ அவர்கள் நான்கு சாட்சிகளை கொண்டு வராத பட்சத்திலே அவர்களுக்கு என்ன செய்யப்படும் என்பது கசையடிகள் வழங்கப்படும். அவர்களுடைய சாட்சி அதற்கு பின்னால் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஉலாயிகஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு விட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சம்பவத்திலே அதனுடைய பாரதூரத்தை பற்றி இன்னும் வலுவாக கூறக்கூடிய விடயத்தை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. நீங்கள் நீங்கள் இதை உங்களுடைய நாவுகளால் நீங்கள் பரப்பி திரிகின்றீர்கள், இதை நீங்கள் ஒரு இலகுவான காரியம், ஒரு லேசான விடயம் நீங்கள் நினைக்கின்றீர்கள். வஹுவ இன்தல்லாஹி அதீம், அல்லாஹ்விடத்திலே இது மிகவும் ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. நீங்கள் இந்த செய்த காரணத்தினால் இந்த தண்டனைக்கு அல்லாஹ் தஆலா கடுமையான வேதனை உங்களுக்கு இறக்கி இருப்பான். அல்லாஹ் உங்கள் மீது கொண்ட அருளின் காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யவில்லை, தண்டனை இறக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா எச்சரித்து கூறுவதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று இந்த இப்படியான அவதூறான செயல்கள் மனிதர்கள் மீது இட்டுக்கட்டுப்ப இட்டுக்கட்டுப்படுகின்ற போது அது இப்படியான பாவங்கள் என்ன செய்துவிடும், மனிதர்களிடத்தில் இலகுவாகிவிடும்.
அது அந்த பாவங்கள் மனிதர் மனிதர்களிடத்திலே பரவிடும் என்பதை அல்லாஹு தாலா இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅ அல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா. இவர்கள் எல்லாம் முஃமின்களிடத்திலே இப்படியான மானக்கேடான இந்த பாவங்கள் பாவங்களை பரப்புவதை ஆசைப்படுகின்றாரோ, பரப்புவதற்கு விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு மறுமையிலும் உலகத்திலும் மறுமையிலும் அவர்களுக்கு கடுமையான நோவினை தருகின்ற தண்டனை இருக்கின்றது என்கின்ற விடயத்தில் அல்லாஹு தஆலா கூறதை காண முடியும் இருக்கிறது. அதே போன்று இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகள். இவைகளை எவரெல்லாம் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஷைத்தான் அவர்களை பாவமான காரியங்களை தூண்டிக் கொண்டிருப்பான், பாவமான காரியங்களை செய்யுமாறு தூண்டிக் கொண்டிருப்பான் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போல நாங்கள் ஏற்கனவே பார்த்த இந்த வசனங்களிலே சில படிப்பினைகளை நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே ஒரு முஸ்லிம் அவன் ஒரு பாவத்தை செய்வான். அவன் ஒரு முஃமினாக இருந்து கொண்டு அவன் ஒரு பாவத்திலே விழுகின்ற போது அவனுடைய நிலைப்பாடு அல்லாஹ் தஆலா அது ஒருமா இருக்கும். அதே போன்று ஒரு முனாஃபிக்காக இருக்கக்கூடியவன், ஒரு காபிருடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகின்றான். அப்துல்லா இப்னு உபையுடைய விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்ற போது என்ன சொல்லுகின்றான்? வல்லதி தவல்லா கிப்ரஹு மின்ஹும் லஹு அஸாபன் அலீம். எவர் இந்த பாவத்தை பொறுப்பெடுத்து அதை பரப்புவதற்கு முனைந்தானோ அந்த முனாஃபிக் அப்துல்லா இப்னு உபை சொல்லக்கூடியவன் அவனுக்கு லஹு அஸாபன் அலீம், கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அதே போல் இதே பிரச்சனையிலே ஈடுபட்ட இன்னும் ஒரு ஒரு நபித்தோழர் மிஸ்தஹ் இப்னு உசாசான் சொல்லக்கூடியவர், அவரை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகின்ற போது என்ன உலுல் குர்பா வல் மசாகின் வல் முஹாஜிரின ஃபீ சபீலில்லாஹ், அவருடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு தான் என்ன செய்கின்றான், அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டான். முஹாஜிர் என்று சொல்லக்கூடிய, ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய அவர் செய்த நல்லமல் என்ன செய்யல, அவரை விட்டும் போகல. அவர் பாவம் செஞ்சிட்டாரு, ஆனாலும் அவர் ஒரு பாவத்தை அவர் அவர் ஈமானை இழந்து அவருடைய பாவத்தை செய்யல. ஒரு முனாஃபிக்கோடு சேர்ந்து அவர் என்ன செய்யல, குஃப்ரை உள்ளால் மறைத்து கொண்டு ஈமானை வெளிப்படுத்தியவராக அவர் செய்யல, அவர் ஏதோ ஒரு பாவத்துல விழுந்துட்டாரு என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்தக்கூடியதா இருக்கின்றது. எனவே சஹாபாக்களுடைய விடயத்திலே நாங்கள் ஒரு அழகிய நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். இந்த சஹாபாக்கள் இப்படியான ஒரு பாவத்தில் அவர்கள் விழுந்து விட்டார்கள், ஆனாலும் அவர் சஹாபி அல்லது ஹிஜ்ரத் செய்தார், ஒரு முஹாஜிர் என்கின்ற அந்த அந்த அந்தஸ்து அவரை விட்டும் போகவில்லை. எனவே அந்த விடயத்தில் நாங்கள் எங்களுடைய நாவுகளை பேணிக்கொள்ள வேண்டும். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த விடயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக அவர் என்ன செய்து விட்டார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹு தாலா தூய்மைப்படுத்தி விட்டான். இன்னும் ஷியாக்களை நாங்கள் பார்க்கின்றோம், ராஃபிதாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்கள் சஹாபாக்களை காபிர் என்று சொல்லக்கூடியவர்கள், சஹாபாக்களை ஏசுவதை தூசிப்பதை ஒரு வணக்கமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதுவும் சஹாபாக்களே சிறந்த அபூபக்கர், உமர், அஷரத்து முபஷரீன்கள் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர்கள், அதே போன்று அல்லாஹ்வின் மனைவிமார்களை தூசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹு தாலா வானத்திலிருந்து ஏழு வானங்களிலிருந்து குர்ஆன் வசனத்தை இறக்கி அவரை தூய்மைப்படுத்தி அவர்களையும் இன்னும் இப்படியான மோசமான வார்த்தைகளை கொண்டு பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே உலமாக்கள் கூறுகின்றார்கள், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏசக்கூடியவர்கள் பாவி. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹு தாலா இந்த குர்ஆன் மூலமாக தூய்மைப்படுத்தியதன் பின்னால் அந்த விடயத்தை கொண்டு அவர்கள் ஏசுவார்கள் ஏசுவார்களாக இருந்தால் அவர்கள் காபிர்களாகி விடுவார்கள், நரகவாதிகளாகி விடுவார்கள் என்பதை உலமாக்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய விடயத்திலே நாங்கள் அஹ்லு சுன்னாக்கள் கூறுகின்ற அழகான நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய வசனம், இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத் அல் முஹ்ஸனாத்தில் காஃபிலாத்தில் முஃமினாத் லுஐனு ஃபித் துன்யா வல் ஆகிரா வலஹும் அஸாபுன் அதீம். இவர்களெல்லாம் பத்தினித்தனமான அதே போன்று பராமுகமாக இருக்கக்கூடிய முஃமினான பெண்கள் மீது அவதூறு கட்டுகின்றார்களோ, லுஐனு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்கள் உலகத்திலும் மறுமையிலும் என்ன செய்தவர்கள், சபிக்கப்பட்டவர்கள். வலஹும் அஸாபுன் அதீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து வந்த வசனம் என்று உலமாக்கள் கூறுகின்றார்கள். இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பத்தினித்தனமான பெண். அதே போன்று அல் காஃபிலாத், காஃபிலாத் என்று சொன்னால் ஒரு பாவத்தை அவர்கள் மனதாலும் நினைக்காதவர்கள். அவர் ஒரு அணுவளவாவது இப்படியான ஒரு தவறை, ஒரு தப்பான எண்ணத்தை மனதிலே வைத்துக் கொள்ளாத இப்படியான பெண்களுக்கு அவதூறு கூறக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை? லுஐனு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்களுக்கு மறுமையிலும் உலகத்திலும் மறுமையிலும் என்ன அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கின்றது. வலஹும் அஸாபுன் அதீம் என்ற நாங்கள் இதே தண்டனை இதே பாவத்தை பற்றி கூறுகின்ற போது அவர்களுக்கு என்ன எழுபது எண்பது கசையடி வழங்கப்படும், அவர்கள் பாவிகள், அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற விடயத்தை அல்லாஹ் கூறினார். ஆனால் இங்கு வந்து என்ன லஅனா சாபம் என்று சொல்லக்கூடியது இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு ஒரு பத்தினித்தனமான ஒரு பாவத்தை ஒரு கடுகளவும் எண்ணாத எண்ணம் இல்லாதவர்களை அப்படி கூறுவது மிகவும் ஒரு கடுமையான பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அறிந்திருக்கின்றோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய ஒரு மனைவிதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதே போன்று அவருடைய வளர்ப்பை நாங்கள் பார்க்கின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் ஒரு விளப்ப விளப்பமான வயசு வருகின்ற போது அவருடைய தாய் தந்தை இருவரும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்தார். ஒரு ஜாஹிலியத்தை கூட அறியாதவர்கள், ஒரு இஸ்லாமிய சூழலிலே வளர்க்கப்பட்டவர்கள். அதுவும் சஹாபாக்களே மிகவும் சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுப்பிலே வளர்க்கப்பட்டவர்கள். அதே போன்று சிறிய வயதிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுப்பிலே அவர்கள் வளர்ந்தவர்கள். அதே போன்று சஹாபா பெண்களிலே மிகவும் மார்க்கத்தை அறிந்த அதே போன்று மிகவும் பக்குவமான ஒரு ஒரு நபித்தோழராக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய சிறப்பை நாங்கள் அல்லாஹு தஆலா அவரை அவர்களை பற்றி இறக்கிய அந்த குர்ஆன் வசனமே அது அவருடைய சிறப்புக்கு போதுமானதாக இருக்கின்றது. எனவே இப்படியான நபித்தோழர்களை தூசிக்கக்கூடியவர்கள் அவர்கள் உண்மையான முஃமின்களாக இருக்க முடியாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். யௌம அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கின்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானூ யஅமலூன். அவர்களுக்கு மறுமை நாளில என்ன செய்யும்? நாங்கள் எங்களுடைய நாவால் பேசக்கூடியதாக இருக்கட்டும், எங்களுடைய கைகளால் கால்களால் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறாக இருந்தாலும் அந்த தவறு எங்களுக்கு மறுமை நாள் என்ன செய்யப்படும்? அது காட்டி கொடுக்கப்படும். அந்த தவறு என்ன செய்யப்படும்? அதற்கு எது சாட்சியாக இருக்கும்? அவர்களுடைய நாவுகளே அவர்களுக்கு எதிராக சாட்சியாக இருக்கும். அவர்களுடைய கைகள் என்ன செய்யும்? அவர்களுக்கு எதிராக சாட்சியாக இருக்கும். அர்ஜுலுகும் அவர்களுடைய கால்கள் அவர்களுக்கு சாட்சியாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே மறுமை நாளில நாங்கள் எங்களுடைய எங்களுடைய உறுப்புக்கள் எங்களுக்கு என்ன செய்யும்? சாட்சியாக இருக்கும். எங்களுடைய நாவு, நாங்கள் பேசக்கூடிய நாவே என்ன செய்யும்? எங்களுக்கு எதிராக சாட்சியாக இருக்கும். அப்ப இந்த இந்த தண்டனை, இந்த விடயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு விட்டு மறுமையிலே நடக்கக்கூடிய அந்த விடயத்தை இங்கு ஞாபகப்படுத்துகின்றார். எனவே இப்படியான அவதூறுகளை நாங்கள் பரப்புவது என்பது அதுவும் பத்தினித்தனமான எந்த ஒரு பாவத்தையும் என் மனதால் நினைக்காத அந்த பெண்களுக்கு கூறுவது என்பது மிகவும் ஒரு கடுமையான தண்டனையாக இருக்கின்றது என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போல் இந்த வசனங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த இடத்திலே யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துஹும் அல்சினத்துஹும் வ ஐதீஹிம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அதே போல் இன்னும் ஒரு வசனத்திலே பார்க்கின்ற போது அல் யௌம நஹ்திம் அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன் ஹத்தா இதா ஜாஉ ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும். இப்படினால் பல வசனங்கள் இதிலே வந்திருக்கின்றது. மறுமை நாளிலே காபிர்களுக்கு எதிராக அல்லது பாவிகளுக்கு எதிராக அவருடைய கால்கள், கைகள், அதே போன்று அவர்களுடைய செவிப்புலங்கள், அவருடைய கண் பார்வைகள், ஜுலூதுஹும் அவர்களுடைய தோள்கள் கூட என்ன செய்யும்? அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். அவர்களுடைய வாய்கள் பூட்டு போடப்பட்டு அது சாட்சி சொல்லும். இதை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே மறுமை நாளிலே அஹ் பல பல நிலைமைகள் காணப்படும். மறுமை நாள் என்பது வந்து எத்தனை வருஷம்? நாம் உலகத்துல நாங்கள் கணிக்கக்கூடிய ஆயிரம் வருடங்களாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். மறுமை நாள் இப்ப இவ்வளவு நீண்ட ஒரு காலம், நான் உலகத்திலே வாழ்றது இவ்வளவு காலம், ஒரு அறுபது எழுபது வருடம். ஆனால் மறுமை நாள் மஹ்ஷருடைய நாள் என்பது வந்து ஒரு நீண்ட ஒரு நாளாக இருக்கின்றது. எனவே அந்த நாளிலே நாங்கள் நல்லமல் செய்து ஒரு முஃமினாக நாங்கள் சென்றால்தான் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அரசுடைய நிழல் கிடைக்கும். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹவுதிலே தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த பாக்கியம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்துகின்ற பாக்கியம் கிடைத்தவர்களுக்கு அவருக்கு மறுமை நாள தாகம் என்பதே கிடையாது. அது யாராலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையினால் ஹவுதுல் கௌசரிலிருந்து நீர் அருந்துகின்றார்களோ அவர்களுக்கு தாகம் என்பதே கிடையாது. எனவே மறுமை நாளுடைய அந்த சந்தர்ப்பம் மிகவும் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு நிலைமையாக இருக்கின்றது. எனவே அந்த நாளில பல விதமான நிலை நிலைமைகள் நடைபெறும். அதில் ஒன்றுதான் ஒரு மனுஷனுடைய என்ன செய்யும், அவர் அவர் விசாரிக்கப்படுகின்ற நேரத்தில் அவர் அவர் செய்த பாவங்களை அவர் மறுக்கின்ற போது அவருக்கு எதிராக என்ன செய்யும், அவருடைய கால்கள், கைகள், அவருடைய நாவுகள், அதே போன்ற ஆஹ் தோள்கள் கூட என்ன செய்யும், சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். யௌமஇதின் யுவஃபிஹிமுல்லாஹு தீனஹுமுல் ஹக் வயஅலமூன அன்னல்லாஹ ஹுவல் ஹக்குல் முபீன். அந்த நேரத்திலே அவர்களுக்கு உரிய கூலியை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நிரப்பமாக வழங்குவான். உரிய கூலியை யௌமஇதின் யுவஃபிஹிமுல்லாஹு தீனஹுமுல் ஹக், அவர்களுக்கு அவருடைய கூலியை நிரப்பமாக அல்லாஹ் தஆலா வழங்குவான். அந்த கூலி அது நல்ல கூலியாக இருக்கும் இருக்கலாம், அல்லது தீய கூலியாக இருக்கலாம். ஒரு நல்ல அமல் செய்திருந்தால் அதற்குரிய கூலி வழங்கப்படும். அதே போன்று ஒரு தீய அமல் செய்திருந்தால் அதற்குரிய தண்டனையும் அவருக்கு நிரப்பமாக வழங்கப்படும். அலமூன அன்னல்லாஹு ஹுவல் ஹக்குல் முபீன். அந்த நேரத்துல இவர்களெல்லாம் அல்லாஹ்வை மறுத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு அந்த நேரத்தில் என்ன விளங்கிடும், அல்லாஹு தாலா உண்மையானவன், சத்தியமானவன் என்பதை அந்த மறுமை நாளே அவன் விளங்கிக் கொள்வான் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். எனவே அல்லாஹ் உண்மையானவன், சத்தியமானவன், இந்த இஸ்லாம் மார்க்கம் சத்தியம் என்பதை நாங்கள் உலகத்திலே நாங்கள் விளங்கிட்டு போவோம் போனோம் என்று சொன்னால் மறுமை நாளிலே நாங்கள் இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்வோம். மறுமையில சென்று இஸ்லாம் அப்பதான் உண்மை, அல்லாஹு தாலா உண்மை என்று நாங்கள் மறுமையிலே விளங்குகின்ற நிலைமை வராமல் இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய மார்க்கம் உண்மையானது, அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையானவர், அதே போன்று இந்த அருளப்பட்ட குர்ஆன் உண்மையானது என்று நாங்கள் ஈமான் கொண்டு நாங்கள் சென்றோம் என்றால் நாங்கள் விமோசனம் பெற்றவர்களாக மாறிவிடுவோம். அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத். அல்லாஹ் தஆலா அதே தொடரிலே கூறுகின்றான், அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன், கெட்டவர்கள், கெட்ட பெண்கள் வந்து கெட்ட ஆண்களுக்குரியவர்கள். வல் ஹபீசூன லில் ஹபீசாத், அதே போது கெட்ட ஆண்களும் கெட்ட பெண் பெண்களுக்கு உரியவர்கள். வத்தையிபாத்து லித்தையிபீன், நல்லவர்கள் நல்லவர்களுக்கு, கெட்டவர்கள் கெட்டவர்கள் கெட்டவர்களுக்கு. உலாஇக முபர்ரஊன மிம்மா யகூலூன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தய்யிபீன், தய்யிப் என்று சொன்னால் மனமானவர், நல்லவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவர்கள். அப்ப அவர்களுக்கு நல்லவர்கள் தான் என்ன செய்யும், மனைவியாக வருவார்கள். அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் தூய்மையானவர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே தெளிவுபடுத்துகின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான மனைவியாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே அவர் இறுதியாக தங்க வேண்டும் என்று அவர்களுடைய மனைவிமார்களிடத்திலே அனுமதி கேட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே படுத்தவர்களாக தான் அவர்களுடைய ரூஹ் என்ன செய்து பிரிகின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி மூச்சு அவருடைய அவருடைய மடியிலே அவர்கள் படுத்தவர்களாகத்தான் அவர்களுடைய ரூஹ் பிரிந்ததாக நாங்கள் வரலாறை பார்க்கின்றோம். எனவே அத்தையிபூன லித்தையிப் அத்தையிபாத்து லித்தையிபீன், அந்த சிறந்தவர்கள் சிறந்தவர்களுக்கு சொந்தமானவர்கள். உலாஇக முபர்ரஊன மிம்மா யகூலூன், இப்படியான இந்த தூய்மையானவர்கள், இந்த இப்படியான கயவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தையில் இருந்தவர்கள் தூய்மையாக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். லஹும் மக்ஃபிரத்துன் வரிஸ்குன் கரீம், அவர்களுக்கு அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் அதே போல் அல்லாஹ்வுடைய சங்கைக்குரிய அந்த ரிஸ்கும் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே இந்த வசனத்திலே அப்ப சிறந்தவர்கள் சிறந்தவர்களுக்கு, மோசமானவர்கள் மோசமானவர்கள் என்று இந்த குர்ஆன் வசனத்திலே உலமாக்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. சில உலமாக்கள் கூறுகின்றார்கள், மோசமான வார்த்தை வார்த்தைகள் வந்து யாருக்குரியது? மோசமானவருக்கு உரியது. அப்படின்னா மோசமான வார்த்தைகள் பேசக்கூடியவர்கள் யாரு? மோசமான தப்பான எண்ணம் உள்ளவர்கள் தான் என்ன செய்வார்கள்? தப்பான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள். அதே போன்று தப்பான வார்த்தைகள் பேசக்கூடிய பெண்கள், பெண்களுக்கு அது தப்பான வார்த்தைகள் அவர்களுக்குரியது. அதே போன்று நல்ல வார்த்தைகள் வந்து யாருக்குரியது? நல்லவர்களுக்குரியது என்கின்ற ஒரு விளக்கத்தையும் வழங்குகின்றார்கள். ஆனாலும் நல்லவர்கள் நல்லவர்களுக்கு, கெட்ட பெண்கள் கெட்டவர்களுக்கு என்கின்ற அந்த தப்சீரை உலமாக்கள் ஆஹ் பெரும்பான்மையான உலமாக்கள் செய்கின்றார்கள். அதுதான் இதற்குரிய விளக்கம் என்று கூறுகின்றார்கள். ரெண்டுமே சரியாகத்தான் இருக்கின்றது. அப்படி என்றால் இன்னும் ஒரு கேள்வி வருகின்றது. அப்படி என்றால் சில நபிமார்கள் சிறந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு என்ன செஞ்சு மோசமான மனைவிமார்கள் அமைந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மோசமான மனைவி அமைந்தது. அதே போன்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, அதே போன்று ஃபிர்ஆன் மோசமானவனாக இருந்தான், ஆனால் அவருடைய மனைவி சிறந்தவராக அமைந்தார்கள். அதற்கு உலமாக்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹு தாலா சில விடயங்களிலே சில விதிவிலக்குகளை அல்லாஹு தாலா வைத்திருப்பான். அதிலே ஏதோ ஒரு அல்லாஹு தாலா ஒரு படிப்பினையை எங்களுக்கு தருவதற்காக வேண்டி சில விதி விலக்குகளை அல்லாஹு தாலா வழங்குவான். அவர்களை ஈமானிலே சோதிப்பதற்காக, ஒரு சோதனைக்காக அல்லாஹு தாலா வழங்குவான் என்பதை உலமாக்கள் கூறுகின்றார். ஆனால் பெரும்பான்மையானது வந்து நல்லவர்களுக்கு நல்லவர்கள் தான் அமைவார்கள், கெட்டவர்களுக்கு தான் என்ன செய்வார்கள், கெட்டவர்கள் அமைவார்கள் என்று உலமாக்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த வசனம் இந்த தொடரிலே வருகின்றதை வைத்து பார்க்கின்ற போது இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே போன்று நல்ல பெண்கள் நல்லவர்களுடைய விடயத்திலே இது கூறப்பட்டதாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த சூரத்து நூறிலே ஆரம்ப வச வசனங்கள் வந்து இந்த இந்த ஒழுக்கங்கள், இந்த முஸ்லிம்களுடைய அந்த மானங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை அல்லாஹ் தாலா கூறிவிட்டு இன்னும் ஒரு சமூக ஒழுக்கத்தை அல்லாஹ் தாலா செய்கின்றான். இந்த வசனத்தினை அடுத்த தொடரிலே அல்லாஹ் தாலா ஆரம்பிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலு புயூதன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா தாலிக்கும் கைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளை, நீங்கள் உங்களுடைய வீடு அல்லாத பிறருடைய வீட்டுக்கு நீங்கள் நுழைகின்ற போது ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, அவர்களிடம் அனுமதி பெற்று சலாம் சொல்லி நீங்கள் அங்கு நுழைய வேண்டும். தாலிக்கும் கைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், அது உங்களுக்கு சிறந்தது, நீங்கள் நீங்கள் நினைவு பெறுவதற்காக அல்லாஹ் தாலா இந்த விடயத்தை குறிப்பிடுகின்றார் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றார். எனவே நாங்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல ஒழுக்கங்கள் வந்து நாங்கள் பார்க்கிறோம். குர்ஆன்ல சொல்லப்படல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தாலா வீடுகளிலே நுழைகின்ற அந்த ஒழுக்கத்தை அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சூரத்து நூறில எங்களுக்கு குர்ஆன் மூலமாகவே கற்றுத்தருகின்ற ஒரு விடயமாக இந்த வீடுகளிலே நுழைகின்றது இருக்கின்றது. ஏனென்றால் வீடுகளிலே நுழைவதன் மூலமாகத்தான் என்ன செய்கின்றது, இப்படியான பாவங்கள் நடப்பதற்குரிய சந்தர்ப்பங்கள் அமைகின்றது. குர்ஆனை நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொரு வசனங்களும் அந்த தொடர்களை எடுத்து பார்க்கின்ற போது அதுக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கின்றது. இப்படியான பாவங்கள் வந்து வீடுகளுக்கு நாங்கள் ஆஹ் தகுதி அல்லாதவர்களை நாங்கள் அனுமதிக்கின்ற போது என்ன ஏற்படும், தவறுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மஹரம் அஜ்னபி பேருகின்ற விடயங்கள் இவைகள் இருக்கின்றது. எனவே வீடுகளுக்கு நீங்கள் சொல்லுகின்ற போது நீங்கள் உரிய முறையிலே அனுமதிக்க அனுமதி பெற்று நீங்கள் செல்லுங்கள் என்ற அந்த வீடுகளில் நுழைகின்ற ஒழுக்கத்தை இந்த தொடரிலே கூறுவதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. தஸ்தஅனிசு என்று சொன்னால் யார் என்று சொல்லி நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்தி அந்த வீட்டிலே இருக்கின்றவருக்கு ஒரு பயத்தை, யாரோ ஒருத்தர் திடீரென்று வந்து கதவை தட்டுற நேரத்துல யாரும் என்ன செய்வாங்க, யாரு வந்திருக்கிறாங்கன்னு ஒரு பயம் வரும். அப்ப வருகின்றவர் யார் என்று விளங்கி அவர்கள் பயம் இல்லாமல் அவர்களை உரிய முறையிலே அவர்களை அஹ் அனுமதிப்பதற்கு அனுமதி அனுமதிக்கின்ற நிலைமையிலே அதே போன்று சலாம் சொல்லி என்ன செய்ய வேண்டும், ஒரு வீட்டிலே நுழைய வேண்டும் என்று அல்லாஹு தாலா அந்த ஒழுக்கத்தை கூறுகின்றார். எனவே அனுமதி என்பது வந்து சலாம் மூலமாக என்ன செய்யலாம், அனுமதி பெறலாம். சலாம் சொல்லிவிட்டு நாங்கள் நுழையவா என்று கேட்கின்ற அந்த விடயம் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஹதீஸ் மூலமாகவும் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நாங்கள் அனுமதி ஒரு வீட்டுக்கு செல்கின்ற போது யார் என்று நாங்களுடைய பெயரை சொல்லி நாங்கள் அனுமதி கேட்க வேண்டும். சில நேரத்துல யாரும் கதவை தட்டு நேரத்தில் யாரும் கேட்டால் நான் என்று சொல்வோம். ரசூலுல்லாஹ் அதை வந்து என்ன செஞ்சிருக்கின்றார்கள், கண்டித்திருக்கின்றார்கள். நீங்கள் நான் என்று சொல்வதன் மூலமாக யாருக்கும் என்ன செய்யாது, குரலை வைத்து சில நேரம் அடையாளம் கண்டு கொள்ளலாம், சில நேரம் அடையாளம் காண முடியாது. எனவே பேரை சொல்லி நாங்கள் என்ன சொல்ல வேண்டும், அனுமதி பெற வேண்டும். அதே போன்று சலாம் வந்து மூன்று முறை என்ன செய்ய வேண்டும், சலாம் கூற வேண்டும். என்றால் யாருக்கும் சில நேரம் கேட்காமல் இருக்கலாம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை நீங்கள் சலாம் கூறி நீங்கள் அனுமதி பெற்றும் உங்களுக்கு என்ன செய்யல, அனுமதி கிடைக்க கிடைக்கவில்லைன்னா நீங்க என்ன செய்ய வேண்டும், திரும்பி சொல்ல வேண்டும் என்கிற விடயத்தை வருகின்ற வசனத்திலே குறிப்பிடுகின்றார். ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன் ஃபலா தத்ஹுலூஹா. அப்ப அந்த வீட்டுல உங்களுக்கு யாருமே இல்லைன்னு உங்களுக்கு விளங்குச்சு. சில நேரம் வீக்கிறாங்க, ஆனா அவங்க என்ன செய்ய டைம்ல யாரும் வீட்டுக்கு அனுமதிப்பதற்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு இருந்தால் ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், அங்கு யாரும் இல்லை என்றால் ஃபலா தத்ஹுலூஹா, நீங்கள் அங்கு நுழைய வேண்டாம். ஹத்தா யுதன லக்கும், உங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் வரை நீங்கள் அங்கே நுழைய வேண்டாம். வ இன் கீல லக்கும் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ, நீங்கள் சென்று விடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, சென்று விடுங்கள். ஹுவ அஸ்கா லக்கும், அது உங்களுக்கு தூய்மையானதாக இருக்கின்றது. வல்லாஹு பிமா தஅமலூன அலீம், நீங்கள் செய்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே ஒழுக்கத்தை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற போது அழகான முறையிலே எங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடியதாக குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. இதே இதே விடயத்தை நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கை மூலமாக எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்ற அந்த விடயங்களை காண முடியுமா இருக்கின்றது. ஒரு முறை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று மூன்று முறை சலாம் சொல்லி அவருக்கு என்ன செய்யல, அனுமதி கிடைக்கல. அப்ப அவர் திரும்பி சென்று விட்டார். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் வேலையில இருந்தார்கள். வந்து பார்த்தால் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணவில்லை. அப்போது அவர்களை கூப்பிட்டு அழைத்து கேட்டார்கள், ஏன் நீங்கள் திரும்பி சென்று விட்டீர்கள்? அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஹதீஸ் கூறி ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் மூன்று முறை அனுமதி கேட்டு உங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றால் சென்று விடுங்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கின்றார்கள், இவர்கள் பயத்துக்காக தான் இப்படி சொல்லிவிட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னதாக என்று, நீங்கள் சாட்சி ரசூலுல்லாஹ் சொன்னதாக நீங்கள் எனக்கு ஒரு சாட்சி கொண்டு வரும் வரையில நீங்க வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு என்ன தண்டிப்பேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அவர்கள் கடுமையானவர்களாக இருந்தார்கள் என்று நாங்கள் அறிகின்றோம். எனவே சஹாபாக்களும் அவர்களோடு மிகவும் பயத்தோடு இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆஹ் எல்லா விடயங்களிலும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தவர்கள். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கின்றது. அவர்களுடைய காலத்திலே ஆஹ் அவர்கள் ஒரு கடுமையான ஆட்சியாளராக இருந்தாலும் அவருடைய காலத்திலே ஆஹ் என்ன இருந்துச்சு, ஆஹ் அவருடைய காலத்துல எல்லா ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமை காணப்பட்டது ஆஹ் என்பதை நாங்கள் காண முடியுமா இருக்கின்றது. சஹாபாக்களோடும் கடுமையாக இருந்தார்கள். சஹாபாக்களும் என்ன செய்தார்கள்? அதை பொறுத்து சென்றார்கள். என்றால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சிறந்த நபித்தோழர். அவர்களை பற்றி அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற போது ஷைத் அவர்கள் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தானே என்ன செய்ய மாட்டான், அவரை முன்னோக்கி செல்ல மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு கடுமையானவரா இருந்தார். அப்ப அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் பயந்தவர்களா வருகின்றார்கள். உமர் உமர் வந்து இப்படி கேட்டுட்டாரு, அதற்கு நான் சாட்சி இல்லைன்னு சொன்னா என்னை தண்டிச்சிடுவாரு. அப்போது ஒரு நபித்தோழர் நானும் இதை கேட்டேன்னு சொல்லி என்ன செய்யறாரு, வந்து சொல்கின்றார்கள். எனவே ஒரு ஆஹ் மூன்று முறை நாங்கள் சலாம் சொல்லி அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்க இல்லாவிட்டால் திரும்பி செல்லலாம் என்ற விடை அந்த ஹதீஸை அபு அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த விடயத்தை காண முடியுமா இருக்கின்றது. எனவே இன்னும் இந்த தொடரிலே சமூக ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் ஆஹ் கூறப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடரை நாங்கள் வருகின்ற வகுப்புகளிலே பார்ப்போம். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.